நடப்பு IPL தொடரில் சென்னை அணியின் ஆட்டங்கள் மிக மோசமாக இருந்து வருது. விளையாடி கொண்டிருக்கும் 10 அணிகளில் தற்போது நிலவரப்படி CSK 7வது இடத்தை பிடிச்சிருக்கு. அதற்கு பின்னர் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் கடைசியில் மும்பை இந்தியன்ஸ் அணி இருக்குது. CSK அணி தான் விளையாடிய 3 போட்டிகளில் 1 வெற்றி பெற்று மற்ற 2 போட்டிகளையும் தோல்வியை தழுவியிருக்கு. இதுதான் இப்பொழுது பூதாகர பிரச்சனையை பார்க்கப்படுது. பெங்களூரு அணியுடன் தோல்வி அடைந்த பிறகு வெறும் 50 ரன்களில் தான் தோற்றோம் என Ruturaj பேட்டி கொடுத்தது அனைவரையும் எரிச்சல் அடைய செஞ்சிருக்கு. IPL பொறுத்தவரை 50 ரன்கள் என்பது ஒரு பெரிய அளவிலான வேறுபாடு. இவர் இப்படி சொன்னார் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பல வீரர்கள் வருத்தம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சென்னை அணியை பொறுத்தவரை அந்த அணியின் பந்துவீச்சாளர்கள் இல்லை, சரியான வீரர்களையும் தேர்வு செய்ய அவர்களிடம் திட்டமிடுதல் இல்லை. கேப்டன் ருத்ராஜும் அணியில இந்த வீரர்கள் தனக்கு வேண்டும் என்று ஆணித்தனமாக கூறுவதில்லை. தோல்விக்கு பின்னர் ஏதேதோ பேசுறாரு. மொத்தத்துல கேப்டன் பொறுப்பு அவருக்கு மிகுந்த அழுத்தத்தை கொடுப்பதாக தெரியுது. அணியில சீனியர் வீரர் தோனி இளம் வீரர்களை எப்படி வழிநடத்துகிறார் என்பது தெரியல. இப்படி பல கேள்விகள் சென்னை அணியை சுற்றி வைக்கப்படுது. இதற்கெல்லாம் அணியின் நிர்வாகம் தான் விளக்கம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு வராங்க.